உங்களோட monthly medicines with 20% discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கோடை மழை குளிர்வித்தது. ராணிப்பேட்டை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இடியுடன் லேசான மழை பெய்தது. குளிர்ந்த காற்றுடன் பெய்து வரும் மழை காரணமாக நீண்ட நாட்களுக்கு பின்னர் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதுச்சேரியில் அதிகாலை முதலே கருமேகங்கள் சூழ்ந்து காற்றுடன் கூடிய மழை பெய்தது. பூமி வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான செ.நாச்சிப்பட்டு, மண்மலை, தோக்கவாடி, முன்னூர் மங்கலம், புதுப்பட்டு, பாமனந்தல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த இடி மின்னலுடன் மழை கொட்டி தீர்த்தது. இதேபோன்று போளூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வசூர், குன்னத்தூர், ரெண்டேரிப்பட்டு, மாம்பட்டு, வெண்மணி, கரைப்பூண்டி, தேவிகாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் 3 மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மழை பெய்து வரும் நிலையில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் நகரத்தில் உள்ள விஜயபுரம், காந்திநகர், பழைய பேருந்து நிலையம், மூங்கில்பாடி சாலை உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்தது. தியாகத்துருகம், கச்சராபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு பலத்த காற்று வீசியது. விருத்தாச்சலத்தை அடுத்த கொளப்பாக்கம், குமாரமங்கலம், அரசக்குழி, சாத்தமங்கலம் உள்ளிட்ட இடங்களில் காற்றுடன் கூடிய மழை பெய்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி, குந்தாரப்பள்ளி, தீர்த்தம், நேரலகிரி, மாதேப்பள்ளி, நெடுசாலை மற்றும் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. தாழ்வான பகுதிகளிலும் சாலைகளிலும் மழைநீர் தேங்கியது. வறண்டு காணப்பட்ட நீர்நிலைகள், ஆறுகளில் மீண்டும் நீரோட்டம் துவங்கியுள்ளது. கடலூர், சிதம்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான பரங்கிப்பேட்டை, புதுச்சத்திரம், அண்ணாமலை நகர், சிவபுரி, வேலக்குடி, துணிசிரமேடு, சீர்காழி, புறவழிச்சாலை, முட்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இடி மற்றும் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. பலத்த காற்றின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் தடைபட்டது.
உங்களோட monthly medicines with 20% discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.